அதிமுக கள நிகழ்வில் முன்னாள் அமைச்சர்கள் பேசிக் கொண்டிருக்கும் போதே தொண்டர்கள் கூட்டம் கூட்டமாக வெளியேறியது அதிமுக வட்டாரத்தில் பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியும் ஏற்படுத்தியுள்ளது அதிமுக சார்பில் தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்களில் கள ஆய்வுக் கூட்டம் நடைபெறுகிறது அதன் அடிப்படையில் ராமநாதபுரம் மாவட்டம் பரமக்குடி உலகநாதபுரத்தில் அமைந்துள்ள தனியார் மகாலில் ராமநாதபுரம் மாவட்ட கழகத்தின் சார்பில் கள ஆய்வுக் கூட்டம் நடைபெற்றது இதில் சிறப்பு விருந்தினர்களாக முன்னாள் அமைச்சர் நத்தம் விஸ்வநாதன் செம்மலை ஆகியோர் கலந்து கொண்டார்கள் மேலும் இந்த கூட்டத்தில் முன்னாள் அமைச்சர்கள் அன்வர் ராஜா மணிகண்டன் மற்றும் மாவட்ட செயலாளர் முனியசாமி ஆகியோர் தொண்டர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டார்கள் கள ஆய்வு நிகழ்வில் முன்னாள் அமைச்சர் நத்தம் விஸ்வநாதன் செம்மலை ஆகியோர் மேடையில் பேசிக் கொண்டிருக்கும் போது அதிமுகவினர் கூட்டம் கூட்டமாக வெளியேறி சென்றார்கள் இது தற்போது அதிமுக வட்டாரத்தில் பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியும் ஏற்படுத்தியுள்ளதாக தகவல் வெளியாகி